டயபெட்டிக் நியூரோபதியை பற்றி நிறைய பேசிட்டோம். அதோடைய வகைகள் என்னென்ன, அது எப்படி கண்டுபிடிக்கலாம், அது என்ன மாதிரியான உடல் உபாதைகளை கொடுக்கும், என்ன மாதிரி சிக்கலில் போய் நிறுத்தும், இது அத்தனையுமே நம்ம ஆசிரியர் என்ன சொன்னாரோ அதை நிறைய நம்ம பேசியிருக்கோம். அப்படின்னா இந்த டயபெட்டிக் நியூரோபதியை எப்படி நம்ம சரி பண்ணுறது இல்லை கண்ட்ரோல் பண்ணுறது? டயபெட்டிக் நியூரோபதியை சரி பண்ணுறதுல இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுல முதல் படியே நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர்றது தான். சர்க்கரை அளவுகள் குறையும் பொழுது நம்மளுடைய நியூரோபதி கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகும். அது மருத்துவர் பரிந்துரையின் பேர ஒரு மாதிரியான அதிக மருந்து டோஸாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ப்ராப்பரான டயட்டாக இருக்கலாம், பேலியோ டயட்டாக இருக்கலாம், ஒரு ஸ்ட்ராங்கான உடற்பயிற்சியாக இருக்கலாம், இல்லை விரத முறைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு முறையில், இது இல்லைன்னா எல்லாமே சேர்ந்த ஒரு முறையில் நம்ம சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலே டயபெட்டிக் நியூரோபதியுடைய பாதிப்புகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் வரலாம். இந்த மாதிரி சர்க்கரை அளவுகளை மிகவும் கட்டுக்குள்ள கொண்டு வர்ற முயற்சியில ஆரம்ப கட்டத்துல நம்மளுடைய வலி அதிகரிக்கலாம், நியூரோபதியுடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமான மாதிரி தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வலிக்குது, பாதிப்பு அதிகமாகுதுன்னு பயந்துட்டு அந்த கட்டுக்குள்ள வர கொண்டு வர்ற முயற்சியை விட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சர்க்கரை அளவுகள் குறைய குறைய, அதாவது கட்டுக்குள்ள வர வர நம்மளுடைய நரம்புகளுடைய வலி உணரும் திறன் ரொம்ப நல்லா சரியாயிட்டு வருது. அதனால தான் நம்ம அந்த வலியை உணர்றோம். அந்த வலி புதுசு கிடையாது, ஆல்ரெடி நம்ம உடம்புல இருக்கிறது தான். ஆனால் சர்க்கரை அளவுகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அந்த உணர்வு திறன் இல்லாமல் வலி இல்லாத மாதிரி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். கட்டுக்குள்ள கொண்டு வரும்போது அந்த வலி அதிகமாகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலியும் குறைஞ்சி நியூரோபதியோட பாதிப்புகளும் குறைஞ்சி நம்ம நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இந்த மாதிரி சர்க்கரை வியாதிகளை கட்டுக்குள்ள கொண்டு வரும்பொழுது நம்ம டயட்ரி சப்ளிமெண்ட்லையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு supplement vitamin D and vitamin B. இந்த பி விட்டமினும் டி விட்டமினும் நம்மளுடைய வலியுடைய தீவிரத்தை ரொம்பவும் குறைக்கும். டயபெட்டிக் நியூரோபதியில கால்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, நம்ம சர்க்கரையை கட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சியில இருக்கோம், அதோடு சேர்த்து விட்டமின் டி சப்ளிமெண்ட் எடுக்கிறோம், விட்டமின் பி சப்ளிமெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கூட அந்த மாதிரி கால்கள் பாதிப்பு இருக்கிறவங்க வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு வகையில ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்றது ரொம்ப நல்லது. குறிப்பா நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். அதே மாதிரி கால்கள் வறண்டு போகாம இருக்க அடிக்கடி கால்களை கழுவிட்டு அதுக்கு நல்ல ஆயில் மசாஜ் போட்டு, இல்லாத ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் போட்டு கால் நல்லா ட்ரை ஆகாம ஒரு மாதிரி மாய்ஸ்சரைசரோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மாய்ஸ்சரைசிங் லோஷன்ல பார்த்தீங்கன்னா olive oil, vitamin E oil, இல்லை தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த வாசலின் போட்டிங்கன்னா அது ஒன்றும் பெருசாக வந்து உபயோகமாக இருக்காது, அதை புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா பெட்ரோலியம் அடிப்படையான மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எதுவுமே நம்ம தோல்குள்ளர போகாது. தோல்குள்ளே போகாததுனால பெரிய பலன் கிடைக்காது. டயபெட்டிக் நியூரோபதியில பாதிக்கப்பட்டவங்க அதை குறைக்கிற முயற்சியில் இருக்காங்கன்னா அவங்க சிகரெட் பிடிக்கிறத உடனடியாக நிறுத்திடணும். ஏன்னா நிக்கோட்டின் நரம்புகளை வெகுவாக பாதிக்கும். குறிப்பாக மருத்துவர்கள் டயபெட்டிக் நியூரோபதியில இருக்கிற வலிக்கு சாதாரண வலி மாத்திரை கொடுக்கறது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சாதாரண வலி மாத்திரைகள் டயபெட்டிக் நியூரோபதி பெயினுக்கு சரியா கேட்காது. ஆன்டி டிப்ரெசன்ட் வகையை சேர்ந்த மருந்துகளை தான் கொடுப்பாங்க. அதனால நீங்க பயந்துக்க வேணாம். நான் டிப்ரெஷன் பேஷண்ட் கிடையாது, எனக்கு வலி தானே நான் சொன்னேன், ஏன் அவர் ஆன்டி டிப்ரெசன்ட் கொடுக்குறாரு அப்படின்னு. இந்த மாதிரி ஆன்டி டிப்ரெசன்ட் வகை மருந்துகள் வலியை நல்லா குறைக்கும். குறிப்பாக டயபெட்டிக் நியூரோபதி இருக்கிறவங்க. வலி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா தோலுக்கு மேலே பண்ணுற ஸ்ப்ரே, க்ரீம் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். அது கூட ஓரளவு பலன் தரும். இதை தவிர அக்குபஞ்சர், எலக்ட்ரிக்கல் தெரப்பி, தொடுவர்மம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பாதிப்பின் அடிப்படையில் அதுக்கேற்ற மாதிரியான பலன் தரும், வலியை குறைக்கிறது இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம், சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம டயபெட்டிக் நியூரோபதியிலிருந்து வெளியில வர முடியும், அல்லது ஒரு பாதிப்பிலிருந்து நம்ம வெளியில வர முடியும். இந்த சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கிறதுல என்னோட அனுபவத்துல நான் சொல்றது பேலியோ டயட் மட்டும்தான் ஒரு மிகச்சிறந்த வழி.